உலோகங்களின் வேதி பண்புகள் பார்க்கலாம். கார உலோகங்கள் எப்படி இருக்குன்னா அதிக வினைபுரியும் திறனோட இருக்கும். ஓகேவா? எஸ், ஆவர்த்தன அட்டவணையின் முதல் தொகுதியே கார உலோகங்கள் தான். அதுக்கு வினைபுரியும் திறன் அதிகம். ஓகேவா? எஸ், கார உலோகங்களுடைய வினைத்திறன் என்ன ஆகுதுன்னா லித்தியத்திலிருந்து சீசியம் வரை செல்ல செல்ல அதிகரிக்கிறது. நீங்கள் என்ன பண்ணணும் ஸ்டூடெண்ட்ஸ், பக்கத்தில் நீங்கள் முதல் தொகுதி தனிமம் ஆன lithium, sodium, potassium, rubidium, caesium, francium இதை லைனாக போட்டுக்கிட்டு அதனுடைய பண்புகள் எல்லாம் அப்படியே எழுதணும். ஸோ இப்போ என்ன சொல்கிறேன் அப்படின்னா மேலிருந்து கீழாக வரக்கூடியது தொகுதி. ஸோ இந்த தொகுதி மேலே இப்படி தொகுதின்னு போட்டுக்கோங்க. இந்த தொகுதியில் லித்தியத்து இந்த வினைத்திறன் என்ன ஆகுதுன்னா மேலேருந்து கீழே வர வர வினைத்திறன் என்ன ஆகுது, வினைத்திறன் அதிகரிக்கிறது. ஸோ வினைத்திறன் அதிகரிக்கிறது. அதே மாதிரி லித்தியத்திலேருந்து சீசியம் வரைக்கும் கீழே வர வர அயனியாக்கும் ஆற்றல் என்ன ஆகுது, அயனியாக்கும் ஆற்றல் குறைகிறது. ஓகேவா? எஸ், எலக்ட்ரான் அதிக எலக்ட்ரான் கவர்த்தன்மை கொண்ட அதிக எலக்ட்ரான் கவர்த்தன்மையோடு இருந்துச்சு அப்படின்னா அந்த தனிமங்கள் எல்லாம் ஆக்சிஜனுடன் சேரும்போது ஆக்சிஜனுடனும் ஹாலஜனுடனும் நல்லா வினைபுரியும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனுடைய தனித்தனி பண்புகளை தனியாக பார்க்கலாம். இப்போ கார உலோகங்கள் ஆக்சிஜனுடன் எவ்வாறு வினைபுரியுதுன்னு பார்க்கலாம். எல்லா கார உலோகங்களும் காற்று அல்லது ஆக்சிஜனுடன் வினைபுரிந்து புறப்பரப்பில் சாதாரண ஆக்சைடுகளை உருவாக்கும். ஓகேவா? எல்லா கார உலோகங்கள்லாம் என்னது, lithium, sodium, potassium, rubidium, caesium, francium எல்லாமே அதனுடைய ஆக்சிஜனுடன் சேர்ந்து அதனுடைய புறப்பரப்பில் ஆக்சைடுகளை உருவாக்கும். ஓகேவா? லித்தியம் மட்டும் என்ன பண்ணும்னா மோனாக்சைடை உருவாக்கும். லித்தியம் மோனாக்சைடையும் சோடியம் வந்து பார்த்திங்கன்னா லித்தியம் மோனாக்சைடை மட்டும்தான் தரும். சோடியம் மோனாக்சைடையும் பெராக்சைடையும் தரும். ஓகேவா? ஸோ இதர ஹாலஜன் இதர கார உலோகங்கள் என்ன பண்ணும்னா பெராக்சைடு, மோனாக்சைடு, பெராக்சைடு மற்றும் சூப்பர் ஆக்சைடு மூணையும் தரும். ஓகேவா? புரிஞ்சுதா? ஸோ லித்தியம் ஆக்சிஜன் சேர்ந்து லித்தியம் மோனாக்சைடை மட்டும்தான் உருவாக்கும். சோடியம் ஆக்சிஜனுடன் சேர்ந்து சோடியம் மோனாக்சைடு மற்றும் சோடியம் பெராக்சைடை உருவாக்கும். ஓகேவா? சோடியம் பெராக்சைடை உருவாக்கும் ஸ்டூடெண்ட்ஸ். மற்ற கார உலோகங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொட்டாசியம், ருபீடியம், சீசியம் எல்லாமே மோனாக்சைடு, பெராக்சைடு, சூப்பர் ஆக்சைடுங்கிற மூணையுமே உருவாக்கும். ஸோ இதனுடைய ஆக்சைடுகள் எல்லாம் என்ன தன்மை உடையவைனா காரத்தன்மை உடையவை. பாருங்க கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ 4 லித்தியம் ஆக்சிஜனுடன் சேர்ந்து 2Li2O அப்படிங்கிற லித்தியம் மோனாக்சைடை உருவாக்குது. 2Na plus O2ஓட சேரும்போது Na2O2ங்கிற சோடியம் பெராக்சைடு உருவாகுது. ஸோ அதே மாதிரி உலோகங்கள் ஆக்சிஜனுடன் சேர்ந்து சூப்பர் ஆக்சைடே உருவாக்குது. ஓகேவா? புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்?
ஸோ பாருங்கள், ஸோ 4Li plus O2னா 2Li2Oன்னு எழுதிக்கலாம். இது வந்து லித்தியம் மோனாக்சைடு. 2Na plus O2ன்னு போடுறோம். 2 Na Na2 plus O2னா 2 oxygen O2 பெராக்சைடாக மாறி இருக்கும். ஸோ பொட்டாசியம், அதே மாதிரி பொட்டாசியத்தை எடுத்து நான் O2ஓட போடும்போது KO2ங்கிற சூப்பர் ஆக்சைடு உருவாகுது. அதுவே ருபீடியத்தை எடுத்துகிட்டு O2ஓட போடும்போது ருபீடியம் O2 rubidium super oxide உருவாகும். CS எடுத்துகிட்டு நான் O2ஓட போடும்போது CSO2ங்கிற சூப்பர் ஆக்சைடு உருவாகும். இப்போ நான் சொல்கிறது நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. 1 மார்க் கொஸ்டின் கேட்பாங்க. லித்தியம் மட்டும் Li2O அப்படிங்கிற மோனாக்சைடை உருவாக்கும். சோடியம் மோனாக்சைடோட பெராக்சைடை உருவாக்கும். மற்ற பொட்டாசியம், ருபீடியம், சீசியம் எல்லாம் மோனாக்சைடு, பெராக்சைடு, சூப்பர் ஆக்சைடுங்கிற மூணையுமே உருவாக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஸ்டூடெண்ட்ஸ் ஹைட்ரஜனுடன் வினை. ஹைட்ரஜனுடன் எவ்வாறு வினைபுரியுதுன்னு பார்க்கலாம். அனைத்து கார உலோகங்களும் ஹைட்ரஜனுடன் வினைபுரியும். ஸோ ஹைட்ரஜனுடன் வினைபுரிந்து ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் ஹைட்ரஜனுடன் வினைபுரிந்து அயனி ஹைட்ரைடை உருவாக்கும். கீழே போட்டிருக்காங்க பாருங்க. 2M plus H2 gives, so 2M plus H2 gives M plus H X minus M plus H minus. So இதில் எல்லாமே 2 டைம்ஸ் இருக்குது. 2M இருக்குது, 2H இருக்குது. ஸோ ரெண்டு 2H 2M 2M 2 2M plus H மைனஸ்ன்னு மாற்றிடணும். ஓகேவா? எஸ், இங்கே வெப்பநிலை பார்த்தீங்கன்னா சுமார் 673 கெல்வின் வெப்பநிலையில் ஹைட்ரஜனுடன் இந்த உலோகங்கள் வினைபுரிந்து அயனி ஹைட்ரைடை உருவாக்குது. இப்போ ஹைட்ரஜனுடன் வினைபுரியும் திறன் லித்தியத்திலிருந்து சீசியம் வரை செல்ல செல்ல என்ன ஆகுதுன்னா குறைகிறது. உடனே நீங்கள் என்ன பண்ணணும், இந்த இடத்துல இப்படி போடணும். எப்பவும் போடுறோம் இல்லையா நம்ம. ஸோ மேலேருந்து கீழே வரக்கூடிய தொகுதி லித்தியத்தில் lithium, sodium, potassium, rubidium, caesium, francium இந்த மாதிரி போட்டுக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். இதில் மேலேருந்து கீழே வரும்போது ஹைட்ரஜனுடன் வினைபுரியும் திறன் என்ன ஆகுதுன்னா குறையுது. ஓகேவா? அப்படிங்கிறத போட்டுக்கோங்க. ஸோ அப்போ அவங்க போட்டிருக்கிறத அப்படியே பாருங்கள். லித்தியம் எடுத்து நீங்கள் ஹைட்ரஜனோட போடுறீங்க. ஸோ லித்தியம் எடுத்து ஹைட்ரஜனோட போட்டிங்கன்னா, ஸோ இங்கே லித்தியம் 2 டைம்ஸ் எடுத்துக்கோங்க. 2 டைம்ஸ் எடுத்திங்கன்னா 2Li, hydrogen முன்னாடி 2 இருக்கிறதுனால வெறும் ஹெச் மட்டும் போட்டிங்கன்னா லித்தியம் ஹைட்ரைடு. லித்தியம் ஹைட்ரைடு வந்து என்ன ஆகுது, லித்தியம் ஹைட்ரைடுங்கிற அயனி ஹைட்ரைடு உருவாகுது. ஸோ அப்போ நீங்கள் இந்த இடத்துல போட்டுக்கணும். மேலிருந்து கீழாக வர வர அயனி ஹைட்ரைடுகளின் அயனி பண்பும் அதிகரிக்கிறது. நீங்கள் இந்த இடத்துல நோட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ், அயனி பண்பு, ஹைட்ரைடுகளின் அயனி பண்பும் மேலிருந்து கீழாக வர வர என்ன ஆகுது, அதிகரிக்கிறதுன்னு போடணும். ஓகேவா? ஆனால் ஹைட்ரைடுகளை உருவாக்கும் திறன் வந்து மேலிருந்து கீழே வர வர என்ன ஆகுதுன்னா, மேலிருந்து கீழே வர வர ஹைட்ரைடுகளை உருவாக்கும் பண்பு அதா ஹைட்ரஜனுடன் சேர்ந்து ஹைட்ரைடை உருவாக்கும் பண்பு குறையும். ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே வரக்கூடிய lithium, sodium, potassium, rubidium, சீசியம்னு ஃப்ரான்சியம்னு வரக்கூடிய அந்த தொகுதியில் நிலைப்புத்தன்மையும் குறையும். மேலேருந்து கீழே வர வர எது குறையுது? நிலைப்புத்தன்மையும் குறையுது. ஹைட்ரைடுகள் என்னவா செயல்படுதுன்னா சிறந்த ஒடுக்கும் காரணியாக செயல்படுது. So lithium hydride, sodium hydride, lithium borohydride, okay, sodium borohydride, lithium aluminium hydride இதெல்லாம் வந்து சிறந்த ஒடுக்கும் காரணியாக செயல்படும். ஒடுக்க வினைகளில் ஒரு சில பொருட்களை ஒடுக்கிறதுக்கு ஒடுக்க காரணி, ஒடுக்கம்னா ஹைட்ரஜனை சேர்க்கிறதுக்கு இது ஒரு சிறந்த ஒடுக்கும் காரணியாக இதனுடைய ஹைட்ரைடுகள் செயல்படும், கார உலோகங்களுடைய ஹைட்ரைடுகள். ஸோ அதனால் மேலிருந்து கீழாக வரக்கூடிய லித்தியம் டு பிரான்சியம் வரைக்கும் வரக்கூடிய அந்த தொகுதியில் என்ன ஆகுதுன்னா ஒடுக்கும் தன்மை மேலிருந்து கீழாக வர வர அதிகரிக்கிறது. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? அடுத்து பாருங்க, ஹாலஜனுடன் வினை. ஹாலஜனுடன் கார உலோகங்கள் எப்படி வினைபுரியுதுன்னா, ஸோ கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, 2M அப்படிங்கிறது கார உலோகம், எம்ங்கிறது lithium, sodium, potassium, rubidium, caesium. இந்த உலோகங்கள் ஹாலஜன்னு சொல்லக்கூடிய fluorine, chlorine, bromine, iodine. X போட்டிருக்காங்க பாருங்க students, fluorine, chlorine, bromine, iodine போன்ற ஹாலஜனுடன் வினைபுரியுது. அப்படி வினைபுரியும் போது என்ன ஆகுதுன்னா உலோக ஹாலைடுகளை தரும். ஓகே, உலோக ஹாலைடுகளை தரும். ஸோ கார இந்த MX போன்ற அயனி ஹாலைடுகளை தருது. ஓகேவா? ஹாலஜனுடன் வினைபுரியும் திறன் கார உலோகங்களில் மேலிருந்து கீழாக வர வர என்ன ஆகுதுன்னா அதிகரிக்கிறது. ஸோ அப்போ நீங்கள் உடனே லித்தியம், சோடியம், பொட்டாசியம், ருபிடியம், சீசியம்னு போட்டு மேலேருந்து கீழே வரைக்கும் எழுதி அதில் என்ன ரெப்ரசன்ட் பண்ணணும்னா ஹாலஜனுடன் வினைபுரியும் திறன் மேலிருந்து கீழாக வர வர அதிகரிக்கிறதுன்னு போடணும். ஸோ இதுக்கு காரணம் என்னன்னா அயனியாக்கும் ஆற்றல் குறையுது. மேலேருந்து கீழே வர வர அயனியாக்கும் ஆற்றல் குறையுதுன்னா அந்த அயனியாக பிரியறதுக்கு தேவையான ஆற்றல் குறைவான ஆற்றலே போதும். குறைவான ஆற்றலே எளிதில் அயனியாக பிரியறதுனால ஹாலஜனுடன் சேரும்போது அயனி ஹாலைடுகளை உருவாக்கும் தன்மை தொகுதியில் மேலிருந்து கீழாக வர வர அதிகரிக்கிறது. சரி, அனைத்து உலோக ஹாலைடுகளும் என்னவா இருக்கும்னா அயனி படிகங்களாக தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான் என்ன பண்ணுறேன், 2Li plus Cl2ன்னு போடுறேன். 2LiCl2னா 2LiCl. ஓகேவா? எஸ். அடுத்து வந்து நான் சோடியம் எடுத்துக்கிறேன், 2Na plus Br2, 2Na plus Br2ன்னு போடுறேன், 2NaBr, 2NaBr. Yes. So இந்த மாதிரி அனைத்து உலோக ஹாலைடுகளும் என்ன தன்மை உடையதாக இருக்கும்னா அனைத்து உலோக ஹாலைடுகளும் அயனி படிகங்களாக இருக்கும். பட் லித்தியம் அயோடைடு மட்டும் என்ன தன்மை உடையதாக இருக்கும்னா சகப்பிணைப்பு தன்மை கேட்பாங்க.
கார உலோகங்களின் ஹாலைடுகளில் அயனித்தன்மை உடையது அனைத்தும். காரத்தன்மை உடையது, அயனித்தன்மை உடையது, அயனி படிகங்களாக இருக்கக்கூடியது எல்லா யூஸ்வலாக உலோக ஹாலைடுகள் அப்படின்னாவே அதுக்கு அயனி ஹாலைடுகள், அயனி ஹாலைடுகள்னாவே அயனி படிகங்களாக இருக்கும். பட் லித்தியம் ஹாலைடு மட்டும் என்னவா இருக்கும்னா சகப்பிணைப்பு படிமமாக இருக்கும். இதுக்கு காரணம் என்னம்னா மேலிருந்து கீழாக வர வர அணு ஆரம் அதிகரிக்கும். மேலேருந்து கீழே வர வர தான் அணு ஆரம் அதிகரிக்கும். மேலே அணு ஆரம் குறைவாக தான் இருக்கும். ஸோ மேலே இருக்கிற இடத்துல தான் என்ன இருக்குது? லித்தியம் இருக்குது. ஸோ லித்தியம் மிகச் சிறியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது எதிரயனியை போய் முனைவுறுத்தும் திறன் இதுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ அயோடைடு அயனி வந்து பார்த்திங்கன்னா உருவளவு ரொம்ப சிறியது. இருந்தாலும் லித்தியம் ப்ளஸ் அயனியால் மிக அதிக அளவிற்கு முனைவுறுத்த முடியும். ஸோ இப்போ லித்தியம் அயனி வந்து அதிக அளவுக்கு ஐ மைன லித்தியம் எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இப்போ லித்தியம் எடுத்துட்டு 2 லித்தியம் எடுத்துட்டு ஐ டூவோட போடுறீங்க. அப்போ என்ன உருவாகுது? 2 LiI உருவாகுது. 2 LiI, 2 LiI அப்படின்னா லித்தியம் அயோடைடு. ஸோ இந்த லித்தியம் அயோடைடுடன் லித்தியம் அயோடைடு, லித்தியத்தினுடைய உருவளவு சிறியது, அயனுடைய உருவளவு பெரியது. ஸோ சிறிய அயனியான லித்தியம் நேர்மின் அயனி வந்து அதிக முனைவுறுத்தும் திறனை பெற்றுள்ளது. ஸோ அதனால் சிறிய உருவளவு இருக்கிற லித்தியம் ப்ளஸ் அயனி பெரிய உருவளவு இருக்க ஐ மைனஸை என்ன பண்ணுதுன்னா முனை உறுத்த பயன்படுத்தப்படுது. முனை உறுத்தும் திறன் இதுக்கு அதிகமாக இருக்குது. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்?